ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நாங்கள் இப்போது வந்திருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்னகத்தினுடைய சின்ன வேளாங்கண்ணின்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா காவல் கிணறுலேருந்து பணக்குடி போகக்கூடிய வழியாக புண்ணிய வாழம்புரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ அங்கே கிறிஸ்மஸுக்கு போயிருந்தோம், செமையாக இருக்குது. ஒரு குடியில் பாருங்கள், வெளியே ஒரு குடியில் வச்சுருந்தாங்க, ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த குடில். குழந்தை இயேசு மட்டும்தான் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. உள்ள பெரிய குடில் இருக்குது, அந்த குடிலையும் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸாக கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். அந்த கோயில் காம்பவுண்டுக்குள்ளே பாருங்கள், இந்த சர்ச்செல்லாம் அப்படி பார்த்துட்டு நம்ம இனி மீண்டும் போய் குடியில் பார்க்கலாம், பெரிய குடியில். நம்ம பெரிய குடிலுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். நான் என்ட்ரன்ஸே எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், சூப்பராக என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரியான கூட்டம். ஆனால் பிஷப் மாசம்லாம் நடந்தனால சரியான கூட்டம். உள்ளே பாருங்கள், செமையாக இருக்கும் குடில். குடிலுக்குள்ளே போய் இப்போ பார்த்ததை பார்த்துருப்பீங்க. இனி வெளியே பாருங்கள், வெளியே நல்ல ஒரு ஆர்ட் ஒர்க்கெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கோம் வரிசையாக பாருங்கள். எல்லாமே ஒர்க்கிங் மாதிரி, அது மூவிங் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே முக்கியமானது அதுதான். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.